அனைவருக்கும் வணக்கம். பாஞ்சால தேசத்தில் வசிக்கும் பாண்டவர்களை அழிப்பதற்காக ஆலோசனை செய்து கர்ணனும் துரியோதனனும் அவர்களை ஆதரிக்கும் அரச கூட்டங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு பாஞ்சால தேசத்தின் மீது படையெடுத்ததையும், தங்கள் தேசத்தின் மீது படையெடுத்து வந்த கௌரவ சேனையை துருபத புத்திரர்கள் வீராவேசமாக எதிர்த்து நின்று யுத்தம் செய்ததையும், யுத்த சத்தங்களையும் வீர முழக்கங்களையும் கேட்ட பாண்டவர்கள் யுத்தம் நடப்பதை அறிந்து பாஞ்சால நகரத்தின் கோட்டையிலிருந்து வெளிப்பட்டனர். அவ்வாறு பாண்டவர்கள் வெளிப்படுவதை பார்த்த கௌரவ சேனை நடுக்கம் கொண்டதையும், அர்ஜுனனையும் பீமனையும் எதிர்க்க முடியாமல் கௌரவ சேனை சிதறி ஓடியதையும், அர்ஜுனன் கர்ணனை பலமாக தாக்கி மூர்ச்சை அடைய செய்ததையும் கண்ட கௌரவ சேனை இனி நாம் வெல்வது என்பது நடவாது என்பதை உணர்ந்து தோல்வியை ஏற்றுக்கொண்டதையும், பிறகு கௌரவர்களும் மற்ற தோல்வியை தழுவிய அரசர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு வாடிய முகத்தோடு அவரவர் தேசத்தை நோக்கிச் சென்றதையும், போரில் வெற்றி பெற்ற பாண்டவர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு துருபதனின் கோட்டைக்கு திரும்பியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். சுயம்வரத்தில் திரௌபதியை வென்று பாண்டவர்கள் திருமணம் செய்து கொண்டதையும், துரியோதனன் முதலான திருதராஷ்டிர புத்திரர்கள் கர்வபங்கப்பட்டு தோற்று திரும்பியதையும் கேட்ட விதுரர் மிகவும் மகிழ்ந்து அஸ்தினாபுர அரண்மனையில் திருதராஷ்டிரனை சந்தித்து, அரசே, இது நமக்கு நல்ல காலம், ஆதலால் கௌரவர்கள் விருத்தி அடைகின்றனர் என்று மகிழ்ச்சியோடு கூறினார். அதை கேட்ட திருதராஷ்டிரனும் நல்லது நல்லது என்று கூறி மிகவும் மகிழ்ந்தார். அறிவையே கண்ணாக கொண்ட அந்த திருதராஷ்டிரன் தன்னுடைய புத்திரனான துரியோதனன் தான் சுயம்வரத்தில் திரௌபதியை வென்று மணம் முடித்தான் என்று அறியாமையால் எண்ணிக்கொண்டான். அவ்வாறு எண்ணிக்கொண்ட திருதராஷ்டிரன் துரியோதனனை அழைத்து, துரியோதனா, கிருஷ்ணை எங்கிருக்கிறாள்? அவளை அழைத்து வா. அவளுக்கு பலவிதமான ஆபரணங்களை என்னுடைய சார்பாக பரிசளிப்பாயாக என்று தன் மகன் துரியோதனனுக்கு கட்டளையிட்டான்.
இவ்வாறு திருதராஷ்டிரன் துரியோதனிடம் கூறியதை கேட்ட விதுரர், அரசே, கௌரவர்கள் என்று பொது சொல்லால் நான் சொன்னதை தாங்கள் தவறாக அர்த்தம் கொண்டு விட்டீர்கள். திரௌபதியை வென்று திருமணம் செய்து கொண்டது பாண்டவர்கள். இப்போது அவர்கள் துருபதனுடைய நகரத்தில் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். திரௌபதியும் அங்கேதான் இருக்கிறாள் என்று திருதராஷ்டிரனுக்கு தெளிவாக எடுத்து கூறினார் விதுரர். விதுரர் இவ்வாறு சொன்னதை கேட்டவுடன் திருதராஷ்டிரன் தன் எண்ணத்தை மறைப்பதற்காக, விதுரா, இதுவும் நல்ல காலமே. பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? அமிர்தத்துக்கு ஒப்பான உன்னுடைய சொல்லினால் நான் ஆனந்தம் அடைந்தேன். துருபதன் உபரிசரவசின் வம்சமாகிய மத்ஸ்ய குலத்தில் பிறந்தவன். ஒழுக்கத்தினாலும் கல்வியினாலும் தவத்தினாலும் மிகவும் பெரியவன், உயர்ந்தவனும் ஆவான். அரசர்களில் சிறந்தவன். அவனுடைய புத்திரர்களும் பௌத்திரர்களும் சிறப்பாக பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்தவர்கள். அவனை சார்ந்த அனைவரும் மகாபலசாலிகள். அவர்களும் எனக்கு பாண்டுவின் புத்திரர்கள் போன்றவர்களே. துருபதனின் வம்சம் பாண்டுவின் வம்சத்தோடு இணைந்ததே மிகவும் சிறந்தது என்று நான் நினைக்கிறேன். விதுரா, எனக்கு பாண்டவர்களிடம் உள்ள அன்புக்கு ஈடான அன்பு மற்ற எவரிடத்திலும் இல்லை. உனக்கு என் சத்தியத்தின் மீது ஆணையிடுகிறேன். மகாரதர்களும் வீரர்களுமாகிய அந்த பாண்டு புத்திரர்கள் சௌக்கியமாக மித்திரர்களை அடைந்திருப்பதனால் துரியோதனன் முதலிய எனது புத்திரர்களும் அவ்வாறே ஆயினர். பாண்டு புத்திரர்கள் நெருப்பில் எரிந்து போனார்கள் என்று நான் எப்போது கேள்வியுற்றேனோ அப்போது முதல் அல்லும் பகலும் கொதிப்புற்று இருந்தேன். உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. என்னை போலவே எனது புத்திரர்களும் துணை இல்லாமல் சிறகொடிந்த பறவை போல் இருந்தனர். இப்பொழுது என்னுடைய புத்திரர்களுக்கு நல்ல துணை உண்டாயிற்று. சுற்றத்தாரோடு கூடிய துருபதனை நண்பனாக பெற்ற பிறகு ஐஸ்வர்யம் இல்லாதவனாக இருந்தாலும் நன்முறையில் அவன் விருத்தி அடைவான் என்பதில் சந்தேகம் இல்லை என்று திருதராஷ்டிரன் பேசி முடித்தான். இவ்வாறாக பேசிய திருதராஷ்டிரனை நோக்கி விதுரர், அரசனே, நூறு வருஷ காலமும் இந்த எண்ணமே உங்களுக்கு நிலையாக இருக்கட்டும் என்று மறுமொழி கூறினார். பிறகு விதுரர் தன்னுடைய இல்லத்திற்கு சென்றார்.
விதுரர் அரண்மனையை விட்டு நீங்கிய பிறகு கர்ணனும் துரியோதனனும் திருதராஷ்டிரனை சந்தித்து விதுரர் முன்னிலையில், உம்மிடத்தில் எங்களால் குற்றம் சொல்ல இயலவில்லை. இப்போது தாங்கள் தனியாக இருப்பதால் சொல்லுகிறோம். நீங்கள் என்ன காரியம் செய்ய கருதி உள்ளீர்கள் தந்தையே? எதிரியினது அபிவிருத்தியை உம்முடைய விருத்தியாக நினைக்கிறீர்கள். குற்றமற்றவரே, செய்ய வேண்டியது ஒன்று இருக்க மற்றொன்றை செய்கிறீர்கள். தந்தையே, எப்பொழுதும் நாம் அவர்களின் பலத்திற்கு தடைதான் செய்ய வேண்டும். ஆதலால் நாம் நம்முடைய சுற்றத்தாருடன் பாண்டவர்களால் விழுங்கப்படாமல் இருக்கும்படி காலத்திற்கு தக்க உபாயத்தை ஆலோசிக்க வேண்டும் என்று இருவரும் திருதராஷ்டிரனிடம் கூறி முடித்தனர். துரியோதனனும் கர்ணனும் இவ்வாறு கூறியதை கேட்ட திருதராஷ்டிரன் தன்னுடைய புத்திரன் துரியோதனனையும் கர்ணனையும் நோக்கி, நீங்கள் நினைப்பதைத்தான் நானும் செய்ய நினைக்கிறேன். ஆனால் நான் அதை விதுரனிடம் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அதனால்தான் பாண்டவர்களின் குணங்களை சிறப்பித்து கூறினேன். பாண்டவர்களுக்கு எதிராக நாம் ஆற்றக்கூடிய செயல்களை விதுரன் அறியவே கூடாது. துரியோதனா, கர்ணா, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? அதை எனக்கு அப்படியே கூறுங்கள் என்று கூறினார். தந்தையே, சமர்த்தர்களும் கருத்தை வெளியிடாதவர்களும் நம்பிக்கையாக காரியத்தை முடிப்பவர்களும் ஆகிய பிராமணர்களை கொண்டு அந்த குந்தி புத்திரர்களுக்கும் மாத்திரியின் புத்திரர்களுக்கும் இடையே மித்திர பேதம் செய்து பகையை வளர்க்க முயல்வோம். உபாயங்கள் செய்வதில் நிபுணர்களும் புத்திசாலிகளுமான மனிதர்களை கொண்டு பாண்டவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் கொண்டுள்ள அன்பை மாற்றிவிட வேண்டும். அல்லது திரௌபதியின் மனதையாவது கலைத்து அவர்களிடையே பிளவு ஏற்படுமாறு செய்ய வேண்டும். பாண்டவர்களுக்கு திரௌபதி மீதோ அல்லது திரௌபதிக்கு பாண்டவர்கள் மீதோ வெறுப்பும் விரோதமும் உருவாக வழிவகை செய்ய வேண்டும். அல்லது பாண்டவர்கள் துருபத நகரத்திலேயே நிரந்தரமாக வசிக்கும்படியும் அவ்விடத்தில் இருப்பதே அவர்களுக்கு பாதுகாப்பு என்றும் சிறப்பு என்றும் கூறுவதோடு அஸ்தினாபுரத்தில் வசித்தால் அவர்களுக்கு பெரும் தீங்கு ஏற்படும் என்றும் பிராமணர்களைக் கொண்டு அவர்கள் மனதை கலைத்து அவர்களை நிரந்தரமாக துருபத நகரத்திலேயே வைத்துவிட வேண்டும். அஸ்தினாபுரத்திற்கு வரவேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு ஏற்படக்கூடாது.
அது இயலாவிட்டால் துருபதனுக்கும் அவனுடைய புத்திரர்களுக்கும் மேலும் அவனுடைய மந்திரிகள் அனைவருக்கும் பெரும் செல்வத்தையும் திரவிய குவியல்களையும் கொடுத்து அவர்களை வசப்படுத்தி இனி பாண்டவர்களுக்கு உதவக்கூடாது என்றும் பாண்டவர்களை விட்டு விடும்படியும் கோரிக்கை வைக்கலாம். தந்திரங்களில் தேர்ந்த நிபுணர்களை கொண்டு பாண்டவர்களில் பலசாலியான பீமனை எப்பாடுபட்டேனும் எந்த வழியை கையாண்டேனும் கொன்றுவிட வேண்டும். பாண்டவர்களுக்குள் பீமசேனனே மிகவும் பலம் உள்ளவன். அவனுடைய பலத்தினால்தான் யுதிஷ்டிரன் நம்மை அலட்சியம் செய்கிறான். பீமன் கொடியவன், சூரன். பாண்டவர்களுக்கு முக்கியமான ஆதாரம் அவனே. அவன் கொல்லப்பட்டு விட்டால் மீதி உள்ள பாண்டவர்கள் உற்சாகம் கெட்டு சக்தி இழந்து ராஜ்யத்தை அடைய முயலாமல் இருப்பார்கள். பீமசேனன் பின்னால் இருந்து காப்பதனால் தான் யுத்தத்தில் அர்ஜுனனை வெல்ல முடியவில்லை. பீமன் அழிந்துவிட்டால் அர்ஜுனன் கர்ணன் முன் நிற்க முடியாது. கர்ணனின் பெரும் பலத்திற்கு முன் அர்ஜுனன் கால் பலம்தான் பெறுவான். பீமசேனன் இல்லாவிட்டால் பாண்டவர்கள் தங்களுக்கு நேர்ந்த பெரிய பலவீனத்தையும் நம்முடைய அதிகமான பலத்தையும் அறிந்து நம்மை எதிர்த்து யுத்தத்திற்கு வர முயற்சி செய்யாமலேயே இருப்பார்கள். அது மட்டுமின்றி பாஞ்சால தேசத்தில் அவர்கள் வசிக்கையில் மானமுள்ள துருபத புத்திரர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்படுமாறு செய்யலாம். அழகான பெண்களை கொண்டு பாண்டவர்களை மயங்கச் செய்யலாம். அவ்வாறு அவர்கள் மயங்கினால் அவர்கள் திரௌபதியின் கோபத்திற்கும் வெறுப்பிற்கும் ஆளாகலாம். பிறகு பாண்டவர்களை இங்கே அழைத்து வர கர்ணனை நீங்கள் அனுப்புங்கள். தனியே அவர்களை அழைத்து வந்த பின் நம் மீது மிகுந்த நம்பிக்கை உள்ளவர்களை கொண்டு பற்பல உபாயங்களை கையாண்டு பல வகையான தந்திரங்களை செய்து பாண்டவர்களை அழித்து விடலாம். தந்தையே, நான் மேற்கூறிய விஷயங்களை ஆராய்ந்து எந்த திட்டம் சிறப்பாக வெற்றி பெறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை உடனடியாக செய்யுங்கள். காலம் தாழ்த்த வேண்டாம். பாண்டவர்களை அழிப்பதே என்னுடைய நோக்கம். பாண்டவர்களுக்கும் அரசருக்கு அரசனாகிய துருபதனுக்கும் இடையே அதீதமான பற்று உருவாவதற்கு முன்னரே நாம் நம்முடைய திட்டத்தை வகுத்து செயல்படுத்த வேண்டும். சரியோ தவறோ இதுதான் என்னுடைய எண்ணம் என்று தந்தையிடம் கூறி முடித்த துரியோதனன் கர்ணனை நோக்கி, கர்ணா, நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டான்.
துரியோதனன் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த திருதராஷ்டிரனும் மாவீரன் கர்ணனும் என்ன செய்திருப்பார்கள்? துரியோதனனுக்கு என்ன பதில் அளித்திருப்பார்கள்? இவர்கள் மூவரும் சேர்ந்து பாண்டவர்களுக்கு சதி செய்தார்களா என்பதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.